கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman, our big brother. பாட்டை போட்டு பாட்டை போட்டு நாட்டை ஏமாத்தி முதலமைச்சர்லாம் வானத்திலிருந்து பிறந்து வந்தாரா இல்ல பிறக்கும் போதே முதலமைச்சரா? முதலமைச்சர் யாரும் பேசக்கூடாதா? சவுக்கு சங்கர் பேசினா குண்டாசு, கல்யாண் ராமன் பேசினா குண்டாசு, கிஷோர் கேசாமி பேசினா குண்டாசு, துரைமுருகன் பேசினா குண்டாசு, இடும்பாவனம் கார்த்திக் பேசினா குண்டாசு. முதலமைச்சர் மூன்றரை வருஷம் ஆச்சு, மூன்றரை வருஷம் கழிச்சு வீடியோ கால்ல ஆக டாட் முதல்வர் சொல்லுங்க, நீங்க யாரு, என்ன கேட்கறது பேசுறீங்க? ஆக கட்ட கடரு கை ஆடுது. ஆக ஆக சொல்லுங்க, ராமநாதபுரத்துல இருந்து பேசுறீங்க? ராம ஆக ராமநாதபுரமா? நல்லவேளை ராம்நாடுன்னு சொல்ல, அவர் எந்த நாடுன்னு கேட்டிருப்பாரு. ஆக எங்க பேரோட எவர் சரஸ்வதிங்கய்யா. ஆக சரஸ்வதி நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? ஐயா நான் இல்லைங்க, என் பிள்ளை தான் என் மூணாவது படிக்கிறது. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் உள்ள வராரு, அப்படியே உள்ள வந்து அவர் அப்படியே பேசி புரட்சி தீய பத்த வச்சிருவாரு. அப்படியே வன்னியரையும் படையாட்சியும் கட்டி பிடிச்சி கலங்க வச்சிருவாரு. தேவரையும் தேவேந்திரையும் சண்டை போடாம தடுத்துருவாரு. இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசி அப்படியே கட்டி பிடிக்க வச்சிருவாரு. அப்படியே நேர மேல்பாதி கிராமத்தில் கூட்டு போய் திரௌபதி அம்மன் கோயில் பூட்டை உடைச்சி அப்படியே ரெண்டு பேரையும் உள்ள கூட்டு போயிருவாரு. அப்படியே வேங்க வயல் மலம் கலந்த தண்ணியை துருதிக்கு போட்டு நல்ல தண்ணியை ஊத்திடுவாரு. அப்படியே சாலைகளை போட்டு கழிவறையை கொடுத்து பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சு வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து உயர்த்திடுவாரா? விளையாட்டு பிள்ளைய கொண்டு விளையாட்டு துறைக்கு போட்டு வச்சிருக்காங்க. செங்கலையும் முட்டையும்
ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுற்றி இருக்கிற கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என்ன எதுக்காக கைது சொல்லுங்கள்? அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதினவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க? இப்போ நான் பாடுறேன், என் மேலே பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பார்ப்போம், போட்டு உள்ள வை.
நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வரை நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பார்க்கிற துரோகி. தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்போ வந்தது? முன்னாள் முதல்வரை பேச பேசவே கூடாதா? பேசவே கூடாதா? உங்க கட்சிக்காரங்க, உங்க வாடகை வாய்கள், நீங்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல என்ன, ஐயா ஸ்டாலின் பேசுனதுல இருக்கு, எடுத்து அனுப்பட்டா? நீங்க பேசலாம், அது கருத்துரிமை. நாங்க பேசினா அது அவமதிக்கிறது. என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர், இறை மகன் இயேசு இல்லை சொல்லுங்க, பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க. ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க, இந்த வருண்னு, அவர் எங்க ஊருக்காரு, உரப்புளிக்காரரு. தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப ஓ அதிகமாக விளையாட்டு. தேவர், நாடாறு, கோனாறு, தேவேந்திரர், யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்கள் மேலே எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்கே வந்து அந்த வேற இடத்துல வழக்கு இங்கே வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசில் போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்போவும் அவரை கைது பண்ணி இங்கே கொண்டாந்து திருச்சி கொண்டு வரதும் வருண் ஐபிஎஸ் தான். ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளையெல்லாம் பணியிடம் மாற்றுறது, பணி உயர்வு செய்கிறது எல்லாம். அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்கள் அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வருண் ஐபிஎஸ். உண்மையிலே நீங்கள் என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன். விரட்டி விரட்டி தேவர், தேவேந்திரர், நாடாரு, கோனாரு, அவர் வன்மம் வன்மம். அதே தானே நான் பேசுகிறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்கள். அதான் கேட்குறேன்னு, என்னை கைது பண்ணுன்னு இப்படி கெஞ்சுற ஒரு ஆளை பத்திரிக்கையில் என்னை கைது பண்ணி உள்ள வைங்க. பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க? நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் கைதா? நீங்கள் ஒன்று கேட்குறேன், சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளோதானே. அதுக்கு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கலாம், ஒரு மாதம் வைக்கலாம். எவ்வளோ நாள்?
சரி, ஃபெலிக்ஸ் என்ன பண்ணார்? டெல்லியில் இருக்கிற ஃபெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ளே கொண்டு வர தெரியுது. இங்கே கள்ளச்சாரம் விற்கிறான்னு தெரியாது. இவ்வளோ பேர் ஒரு வருஷமாக திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல போகிறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது, தெரியாதுல்ல? நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரணியூரில் பேசுனேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும், டெல்லியிலும் கேட்க தெரியும், இங்கேயும் கேட்க தெரியும். சீமான் யாரோட என்னென்ன பேசுகிறான்லாம் பதிவு பண்ண தெரியும். இந்த வேளை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாளில், எதையுமே கண்டுபிடிக்க முடியல.